Hello friends, first time நம்ம யூடியூப் சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் பார்த்துட்டிங்கன்னா செஞ்சேரிமலை, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட், சூலூர் தாலுக், செஞ்சேரிமலைக்கு பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1 ஏக்கர் 55 சென்ட் தார் ரோடு பேஸ்லேயே வந்துருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 800 அடி கிடைக்குங்க. அதுவும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு சைடு தட வசதி, மொத்தம் மூணு சைடு தடம் இருக்குதுங்க. ஒரு சைடு தார் ரோடு, இன்னொரு சைடு பொது தடம், இன்னொரு சைடு பூமிக்கு சேர்ந்த தடமுங்க. பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா மண் பார்த்துட்டிங்கன்னா அருமையான செம்மண்ணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும், அருமையான செம்மண்ணுங்க. தென்னை மரத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 20 வயசு தான் இருக்குங்க. எல்லாமே காய்ப்பில் இருக்கக்கூடிய மரம். நீங்கள் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த பூமி தேடிட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு சூப்பரான பூமிங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தனி சர்வீஸ் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா தொட்டி இருக்குதுங்க. தொட்டியில் தான் தண்ணி விட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. சப் மோட்டர் தான் ஓடிட்டு இருக்குதுங்க. தண்ணி வசதி உள்ள ஏரியா தானுங்க. ஃபுல்லாமே தென்னை மரம் தான். 1 ஏக்கர் 55 சென்ட் இருக்குதுங்க. விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா 1 கோடி 10 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தர்றோம். என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பூமி பார்க்கலாம். Thank you.